எசாயா அதிகாரம் 15. ஏதோமுக்கு வரவிருக்கும் அழிவு. மோவாபை பற்றிய திருவாக்கு. ஒரே நாளில் ஓர் நகரம் அழிக்கப்படுவதால் மோவாபும் அழிக்கப்படும். ஒரே இரவில் கீர் நகரம் அழிக்கப்படுவதால் மோவாபும் அழிக்கப்படும். தீபோன் குடும்பத்தார் அழுது புலம்ப உயர்ந்த இடங்களுக்கு ஏறிச் செல்கின்றனர். நெபோ, மெதபா நகரங்களை குறித்து மோவாபு அலறி அழுகின்றது. அவர்கள் அனைவரின் தலைகளும் மழிக்கப்பட்டதாயிற்று. தாடிகள் அனைத்தும் சிரைக்கப்பட்டதாயிற்று. அதன் தெருக்களில் நடமாடுவோர் சணலாடை உடுத்தியிருக்கின்றனர். வீட்டு மாடிகளிலும் பொது இடங்களிலும் உள்ள யாவரும் ஓலமிட்டு அழுகின்றனர். விழி நீர் ததும்பி வழிய தேம்பி தேம்பி அழுகின்றனர். எஸ்போன் மற்றும் எலையாலே ஊரினர் கூக்குரலிடுகின்றனர். யாகாசு ஊர் வரை அவர்களின் குரல் கேட்கின்றது. படைக்கலம் தாங்கிய மோவாபிய வீரர்கள் கதறுகின்றார்கள். ஒவ்வொருவனும் மனக்கலக்கம் அடைகிறான். மோவாபுக்காக என் நெஞ்சம் குமுறுகின்றது. அதன் அகதிகள் சோவாருக்கும் எக்லத் செலிசியாவுக்கும் ஓடுகின்றனர். ஏனெனில் அவர்கள் லூகித்துக்கு ஏறிப்போகும் வழியில் அழுது கொண்டு செல்கின்றனர். ஒரோனாயும் சாலையில் அழிவின் அழுகுரலை எழுப்புகின்றனர். நிம்ரிமின் நீர்நிலைகள் தூர்ந்து போயின. புல் உலர்ந்தது, பூண்டுகள் கருகின. பசுமை என்பதே இல்லாமற் போயிற்று. ஆதலால் தாங்கள் மிகுதியாக ஈட்டியவற்றையும் சேமித்து வைத்தவற்றையும் தூக்கிக் கொண்டு அவர்கள் அராவிம் ஆற்றை கடக்கின்றனர். மோவாபின் எல்லையெங்கும் கதறியழும் குரல் எட்டுகின்றது. அவர்களின் அவலக்குரல் எக்லையும் வரை கேட்கின்றது. அவர்களின் புலம்பல் பெயேர் ஏலிம் வரை எட்டுகின்றது. தீபோன் நீர்நிலைகள் இரத்தத்தால் நிரம்பி வழிகின்றன. ஆயினும் தீபோன் மேல் இன்னும் மிகுதியான துன்பத்தை கொண்டு வருவேன். மோவாபியருள் தப்பி பிழைத்தோர் மேலும் நாட்டில் எஞ்சியிருப்போர் மேலும் சிங்கத்தை ஏவி விடுவேன்.